Welcome to SJ kitchen. Hi friends, நான் இன்னைக்கு காளான் பிரியாணி செய்ய போகிறேன். உங்களுக்கு ஈஸியாக எப்படி நம்ம வீட்டில் சாப்பாடு வந்து நம்ம சாதம் வைக்கிற அரிசிலேயே செய்யறதுன்னு சொல்ல போகிறேன். தேவையான பொருட்கள் சோம்பு, பட்டை, கிராம்பு அதெல்லாம் எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி ஒன்று, பூண்டு, மிளகாய், இஞ்சி இதை வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். அடுத்தது தயிர், அடுத்தது பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இது வந்து பாருங்க, இஞ்சி பூண்டு மிளகாய் வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. அரிசி பாருங்க, நம்ம வீட்டில் சாதாரணமாக சாப்பாடு வைக்கிற அரிசி தான். நமக்கு வந்து இதுக்கு பாஸ்மதி ரைஸ் அதெல்லாம் தேவையில்ல. அந்த டம்ளரில் 2 டம்ளர் எடுத்திருக்கேன். குக்கரில் கடுகு பொரிஞ்சிருச்சு. பெரிய வெங்காயம் போட்டு தாளிக்கிறேன். பாருங்க, ஆஃப் குக் ஆனால் போதும். பாருங்க, கண்ணாடி பதத்தில் தான் இருக்கு. சோம்பு, பட்டை, கிராம்பு, அன்னாசி பூ, பிரியாணி இலையும் போட்டுக்கலாம். நான் வந்து போடலை. இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயம் ஆஃப் குக் ஆனால் போதும். ஏன்னா மேலும் மேலும் வந்து பாருங்க, அடுத்தது மிளகாய் போடுறோம், அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போடுறோம். இதெல்லாம் போடுறப்ப பெரிய வெங்காயம் ஆஃப் குக் இருந்தால் தான் இப்போ வந்து ஃபுல்லாக குக் ஆகும். இல்லைன்னா வந்து ரொம்ப கருகுன மாதிரி ஆயிரும். பாருங்க, நல்லா குக் ஆயிருக்கு. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைக்கிறப்ப, மிளகாய் போட்டு அரைக்கிறப்ப லைட்டாக தண்ணி விட்டு அரைக்கலாம். ஏன்னா தண்ணி விடலைன்னா வந்து மிக்சியில் ஒட்டிட்டு வராது. அடுத்தது அந்த பெரிய தக்காளி ஒன்று போட்டு நல்லா வதக்கிடலாம். இதுக்கு வதக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போடலாம். உப்பு போட்டு கடைசியாக டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம். அடுத்தது மஞ்சள் தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு தக்காளி பாருங்க, ஆஃப் குக் ஆயிடுச்சு. ஆஃப் குக் ஆனதுக்கப்புறம் அந்த தயிர் வச்சிருக்கோம் இல்லையா, அது வந்து நம்ம கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா கிளறி விடலாம். தயிர் வந்து நல்லா தண்ணி விடும். தண்ணி விட்டு நல்லா வந்து கொதி வரட்டும். கொதி வந்த உடனே காளான் வந்து போடலாம். காளான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியிலலாம் போட வேண்டாம். ஏன்னா தண்ணியில போட்டால் தண்ணி வந்து காளான் அப்சர்வ் பண்ணாதனால அந்த டேஸ்ட் வந்து காளான்குள்ளார இறங்காது. அதனால கட் பண்ணி வச்சுட்டு காளான் போடுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தண்ணியில போட்டு அலசி எடுத்து போட்டுக்கலாம். பாருங்க, அந்த மசாலா வந்து நல்லா பிரியாணி பேஸ்ட் மாதிரியே ஆயிடுச்சு பாருங்க, நல்லா இருக்கும். நம்ம வந்து வேற எந்த மசாலா, பிரியாணி மசாலா, மல்லிப்பொடி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம காளான் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். காளான் வந்து நல்லா வேகணும். ஏன்னா நம்ம 3 விசில் தான் விட போகிறோம். காளான் வந்து கடைசியாக வேகாத மாதிரி இருக்கும். அதனால இப்போவே வந்து ஒரு 5 நிமிஷமாவது நல்லா வேகட்டும். பாருங்க, நல்லா கொதி வருது. நல்லா வேகட்டுங்க. இந்த தண்ணி வந்து ட்ரை ஆகுற வரைக்கும் வேகட்டும்.
காளான் போட்ட உடனே தண்ணி விடுங்க. பாருங்க, நல்லா அந்த தண்ணி வந்து சுண்டிருச்சு, நல்லா காளானும் வெந்துருச்சு. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து அந்த டம்ளரில் 2 டம்ளர் எடுத்திருக்கேன். 2 டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி கரெக்டாக ஊற்றி வச்சுக்கலாம். வச்சாச்சு. இப்போ வந்து டேஸ்ட் வந்து பாருங்க. அரிசி போட்டாச்சு. அரிசி போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம குக்கர் வந்து மூட போகிறோம். கொதி வந்ததுக்கு அப்புறம் புதினாவும் கொத்தமல்லியும் எடுத்து அதில் போட்டு நம்ம வந்து மூட போகிறோம். இதில் வந்து நம்ம எந்த மசாலாவும் ஆட் பண்ணுறது இல்லை. வெறும் பச்சை மிளகா மட்டும்தான். பச்சை மிளகா இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும்தான். இல்லை பிரியாணி மசாலா இருந்தால் தான் வந்து பிரியாணி நல்லா இருக்கும், இல்லைன்னா நல்லா இருக்காது அப்படின்னுலாம் கிடையாதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து மூடி வச்சு 3 விசில் வரட்டும். நார்மலாக சாப்பாடு வைக்கிற விசிலே தான் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டாச்சு, அவ்வளோதான். நம்ம வந்து பிரியாணி, காளான் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. என்னோட ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள், தயிர் பச்சடி வச்சு பிரியாணி வந்து நம்ம சாப்பிட்லாம். Thank you so much friends. Next ரெசிபியில் மீட் பண்ணுறேன்.